கிளிக் பண்ணிட்டு உள்ள
ம்.
ம், ம், ம்.
போங்க. ஒரு நிமிஷம். இதுல ஒன்னே சொல்ல, அஞ்சலி ஓகேங்களா?
என்ன கேக்குது இப்போ? Political sensitive, violence, pornography, advertisement harassment, அதர்னு போட்டிருக்கு.
ஆ
அது அப்லோட் சர்டிஃபிகேட் கேக்குது.
இது ஏன்னா அப்லோட் சப்போர்ட் சர்டிஃபிகேட் ஏதாச்சும் ப்ரூஃப் இருந்துச்சு அப்லோட் பண்ண சொல்லுது. அதை அவன் வெரிஃபை பண்ணுவானுங்க மேல இருந்து, அவ்வளவுதான்.
ம். இது வந்து எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. எல்லா ஆப்லயுமே இந்த ஆப்ஷன் இருக்கு.
ஏ ஒண்ணு சொல்லட்டுங்களா?
ரிப்போர்ட்ன்றது எல்லா ஆப்ஷனும் இருக்கு. ம்.
அதுதான் நானும் சொல்ல வரேன். இப்ப என்னன்னா, இது வந்து நியூ ஆப் ஒரு வருஷம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி இவனுங்க இன்னும் இந்த டூலா இருக்கட்டும் நிறைய அது இனிமேல் தான் யூசஸ் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணுவானுன்னு நினைக்கிறேன். ஆனா இவனுங்க சொல்றதுதான் கதை. இவனுங்க இருக்கும்போது சொன்னாங்களா ஒரு சிலதெல்லாம், அனிஷா இருக்கட்டும், ரகுவா இருக்கட்டும், அவங்க சொன்னதெல்லாம் கதை.
ம், ஆமா. ஆக்சுவலா ஒரிஜினல் சஃபின்றது அந்த பக்கம் இருக்காங்கப்பா. நம்ம ஃபர்ஸ்ட் ஐடி நம்ம போட்டு அந்த பக்கம் போகணும்ல. அங்க வந்து பிக்கெல்லாம், ஆமா, பிக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
இந்தியா.
அங்கெல்லாம் யாரு சிஎஸ்ல இருக்காங்க எல்லாமே டீட்டெயில் அப்படியே அந்த பேனர்லயே போட்டிருக்காங்க. பட் அங்க ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க, தமிழ் பீப்புள் கிடையாது.
ஆமா, அது ஹிந்தி தான்.
இது எப்படி?
இப்ப இந்த அவனையும் நீ ஃபாலோ பண்ணி வச்சிருக்கிறான் அந்த சஃபியும், ஓகேங்களா?
ஏன்னா எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி சர்வே. ம், ம், ம்.
அவன் நான் பேசியிருக்கேன், மெசேஜ் பண்ணியிருக்கேன், ரிப்ளை பண்ணல.
நான் இவ லீனா கிட்ட சொன்னது என்னன்னா, பொறுமையா இரு, காசு கைக்கு வரணும்.
அதுதான். ஆனா எனக்கு அப்படி இருக்கிற வரையும் அவன் ஏமாத்த வாய்ப்பு இல்ல. ஒருத்தன் இவ்வளோ பொசிஷன்ல இருக்கும்போது இது உனக்கு பெருசாவே இந்த காசு அவனுக்கு பெருசாவே இருக்காது. அவன் எனக்கு ஒரு விஷயம், அவன் ஏமாத்தணும்னு நினைச்சு எதுவும் பண்ணல, அது மட்டும் எனக்கு கிளியரா தெரியும்.
ம்.
என்ன பண்ணிருக்காங்கன்னா, காசு கொடுத்துருக்கானுங்க, இந்த காசை அவன் வேற ஏதோ யூஸ் பண்ணிருக்கணும், இது பண்ணிருக்கணும், கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கலான்ட்டு. அவன் இந்த ரெடி பண்ண, அவன் காசு அப்ப இல்லாம போயிருக்கணும், அவன் கையில இல்லாம போயிருக்கணும். அதை ரெடி பண்றதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் ஒண்ணு ஒண்ணு சொல்லி டைம் இது பண்ணிருக்கான்.
ஆனா அவன் தான் ப்ரூஃப் போட்டானே, சஃபி ஐடிக்கு போட்டதா?
புரியல.
சஃபி ஐடிக்கு 19,000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ப்ரூஃப் தான் கீழே போட்டானே.
ஆமா, ஏங்க இப்ப சஃபி எதுக்கு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒருத்தன் வந்து அங்க உட்காந்துருக்கானா, அப்ப அவன் ரெஸ்பான்சிபிள் தான் உட்காந்துருக்கான், அப்ப அவனுக்கு காசு போயிருக்குது,
ம். ஆமா, அதான் சொல்றான்ல, காசு போயிருக்கு அவனுக்கு போ, அதாவது அனீஷ் அக்கௌண்ட்ல இருந்து சஃபிக்கு போன ப்ரூஃப் வந்து அவன் கீழே போட்டான்.
ஓகேங்களா? அது ஓகே, கரெக்டா தான் போயிருக்குது.
ம்.
சஃபி சைட்ல இருந்தா என்ன பவர் பண்ணிட்டான் அவன், ஓகேங்களா? அவனும் ஏமாத்துறேன்னு எனக்கு தெரிஞ்சு ஏமாத்துறேன்னு பண்ணல. ஏன்னா இவ்வளவு பெருசா இருக்கும் போதே அவன் ஐடி எல்லாம் பார்த்தேன், நீ இந்தியா அப்பெல்லாம் போய் பார்த்தேன். அவன்
உங்களுக்கு சேலரி பத்தி பேசுனாங்களா? எவ்வளவு சேலரி கொடுப்பேன்னு சொன்னாங்களா?
ஏன் உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இங்க யாருக்குமே சேலரி கிடையாது.
ஆ, ஆமா.
யாருக்குமே சேலரியே கிடையாது. இதெல்லாம் கதை. நான் சொல்றேன்ல, நான் ஓப்பனாவே இங்க பேசுவேன். இங்க வந்து நான் சூப்பர் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இந்த என்ன சொல்றது, ஆப் டெவலப் பண்ண வேணா ஏதாச்சும் கொடுப்பானுங்க, யூசர்ஸ் கொண்டு வந்து அவனுங்களுக்கு காமிச்சோன்னா வேணா ஏதாச்சும் ப்ரொவைட் பண்ணுவானுங்க, ஓகேங்களா?
ஓகே. ம்.
மற்றபடி காயின்ஸா கொடுக்க வாய்ப்பு இருக்கு, அதை நான் ஓப்பனாவே சொல்றேனே.
ஆனா
கேக்குதா?
என்கிட்ட வந்து ஒருத்தன் பேசினா, நான் சொன்னேன்ல, ஒரு அட்மின், அவன் நேபாளோட அட்மின்.
ம்.
அவன் என்ன சொன்னான்னா, யூஸ் அதாவது அவனோட கஸ்டமர் சர்வீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு வீக்லி 10,000 காயினு, அது இல்லாம மந்த்லி 20,000 $20 தரதா சொன்னான்.
இல்ல இல்ல, நான் ஓப்பனாவே சொல்ல போனா எனக்கு இன்னைக்கு காயின் காலையில வந்துச்சு, 600 காயின்.
ம்.
எவ்ளோ வந்துச்சு?
சரிங்களா? 600 காயின் வந்துச்சு.
ம் ம்.
ஓகேங்களா? இவனுங்க சைட்ல இருந்து ப்ரொவைட் பண்ணிருக்கானுங்க. நானும் பார்த்தேன் என்னடா காயின் கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஓகேங்களா?
ம்.
நான் இப்போ எதுவுமே காமிக்கல. நான் என்ன சொல்றது, அவன் வந்து எனக்கு தெரிஞ்சு காயினு ஒண்ணு காயினா கொடுப்பானுங்க. நீங்க டாலர் எனக்கு தெரியல, ஆனா காயினா கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா?
ஏய், இப்பதான் செக் பண்ணேன் டெடி, வேஸ்ட் டெடி. இது 1,70,000 கிறிஸ்டலுக்கு 50 ரூபா தான்.
என்னது?
இப்பதான் செக் பண்ண போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுல அந்த வித்ட்ராவல் போயிட்டு கேஷ் வித்ட்ராவல் போய் பார்த்தேன். 1,70,000 கிறிஸ்டலுக்கு வெறும் 50 ரூபா தான் கொடுக்குறான்.
50 ரூபா இல்ல, $50.
கிறிஸ்டல் இருக்கு.
பைத்தியம்.
இல்ல 50.
$50 இந்தியால கன்வெர்ட் பண்றேன்.
இல்ல, அவ்வளோ கம்மியா குடுக்க மாட்டான்.
$50, $50.
ஏன்னா அதுல 50 ரூபா தான் வருது, டாலர் எல்லாம் வரல.
ம்.
ம்.
ருப்பீஸ்ன்னு போட்டிருக்கா?
ஏய், அபிஷியல் வித்ரான்னு ஒண்ணு இருக்கு. அதுல போயிட்டு வித்ட்ரா பண்ணனா அதுல டாலர் எல்லாம் அவன் போடவே கிடையாது.
இல்ல இல்ல.
ப்ரோ, அது சைடுல
மினிமம் ஒரு
எதுவுமே மணி இந்தியன் மணி கிடையாது.
இருக்குது டாலர் சிம்பிள், புரியுதா? அது
இருங்கடா.
ம்.
சைடுல இருக்குது டாலர் சிம்பிள். அது 50 ரூபா,
ஒரு டாலர் தான்ப்பா.
$50.
இரு, வெயிட் பண்ணு. $50னா அப்ப நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு எவ்வளவு வருது?
4300 ரூபா.
ம்?
கேக்குதா?
ஆ ஓகே.
இந்தியன் ருபீஸ்க்கு 4000, 4000.
இந்தியன் ருபீஸ் 4,323 ரூபா 8 பைசா.
ம், ஆமா.
பாப்போம். இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் தீனாக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ள காசு போடுறேன்னு. பாப்போம். காசு வந்துட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை, நம்ம கிளம்பிடலாம்.
நீங்க வேற, அவன் என்ன சொல்றது, அவன் டைம் குடுக்குற மாதிரியா, அவன் என்னமோ நம்மள கண்ட்ரோல் பண்ண மாதிரி அவன் நடந்துக்கிறான்.
வேற வழி இல்லை, காசு கைக்கு வரணும்னு நம்ம பொறுத்து இருந்து தான் ஆகணும்.
இதேதான்.
ஏன்னா பைசா வந்து இப்போ 100 200னா போட்டு விட்டு போயிடலாம். அமௌண்ட்டும் பெருசு இல்லை. 10,000 2,000 ரூபா கம்மி.
ம். இன்னைக்கு என்ன தெரியுமா ரகு பண்ணான்?
அஞ்சலி அஞ்சலிலாம் 10 லட்சம் ரூபா போட்டிருக்காங்க உள்ள.
ரகு கேக்குதுங்களா?
10 லட்சமா?
அஞ்சலி.
வாய்ப்பே கிடையாது. ஆ சொல்லுங்க.
ரகு வந்து சரி ஏதோ மதிச்சு கூப்பிடுறான்னு போய் பார்த்தா கிக்குட் அடிச்சு விடுறான்.
ம், ம்.
இந்தியன் சிஎஸ் ரூம் கூப்பிட்டு.
எதுக்கு?
சும்மாதான்.
உங்களுக்கு கிக் அவுட் பண்ணிட்டாங்களா?
கிக்குட் அடிச்சு விடுறான்.
அட பாவிங்களா.
அவனை தான் கூப்பிட்டான். லிங்கை கூப்பிட்டுட்டு நேற்றுக்கு தான் சொன்னான், நேற்றுக்கு நீங்க துரோகம் பண்ணீங்க அது இது.
ம்.
எனக்கு புரியல, டேய், நீங்க தானே துரோகம் பண்ணிருக்கீங்க, எனக்கு என்னடா இப்படி பிளேட்டை மாத்தி வரீங்கன்னு நான் போய் கேட்டு போயிட்டேன்.
ம்.
அப்புறம் காலையில சரி இவ்வளவு பேசி நான் சரி என்ன வச்சுப்போம்.
இப்ப எல்லாருக்கும் காண்டு என்னன்னா, இந்த அமௌண்ட் எல்லாம் இல்ல விட உங்களுக்கு சூப்பர் ரேட் கொடுத்ததுதான்.
இல்ல அது ரகுவுக்கு எனக்கு அவங்க ரகுவா இருக்கட்டும் மற்றவங்களுக்கு காசு தெரியும்.
அதுலதான் காண்டுல இருக்காங்க.
ஏ இப்பயும் சொல்றேன், நான் சூப்பர் பிளான் இல்லைங்க.
ம்.
நான் என்னன்னா ஐடி லெவல் ஏத்தணும், எனக்கு ஒரு பிளான் ஐடி லெவல் வச்சு கம்பெனி சைட்ல போய் கான்டாக்ட் வாங்கி என்ன ஆச்சு, இந்த காசு கம்பெனிக்கு போயிடுச்சா என்ன ஆச்சுன்னு கேட்க தான் போனது.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்படின்னு போனும்போது தான் அவங்க கம்பெனில ஒண்ணு இப்போ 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 இன்னைக்கு இவர் சொன்னாரு.
ஆக்சுவலா தான் இவன் அனிஷ் ஏன் டென்ஷன் ஆனா, அவன் அனுப்பிட்டான் எல்லாம் அவனை ப்ளேம் பண்ணவும் அவன் டென்ஷன் ஆயிட்டான். ஆனா அவன் சொன்ன வார்த்தை தப்பு. எல்லாம் கிளம்புங்க, எப்படி கிளம்புங்க கிளம்புனா ஆப்ல அவனையும் வேற தெரிய ஆள் இருக்க மாட்டாங்க.
அவன் என்ன என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் வேற ஆளை வச்சு ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்பு இப்படியே சொல்றாரு, நீங்க தான் கிளம்புங்க, நான் வேற ஆளை வச்சு ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ஒரே நிமிஷம் கால் வருது.
இருக்கன்னா இருங்க, நான் வேற இதை வச்சு ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ம். சரி விடு, பாத்துக்கலாம். செடி வாங்கிடலாம் எல்லாம். வாங்கலாம், எப்படி வேணா வாங்கிடலாம். டெடி.
இருக்காருங்க.
ம், கேஷ் வாங்கிடலாம் டெடி. இவனுங்க பேமெண்ட் சென்ட் பண்ணானுங்கல்ல, அந்த ஸ்கிரீன்ஷாட் மட்டும் நீ வாங்கி வச்சிரு.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
நீ சென்ட் பண்ணது இல்ல, அவனுங்க சென்ட் பண்ணது வேணும். அதாவது அவன்கிட்ட இருந்து அவனுங்க அந்த இந்திக்காரனுங்க அனுப்புனான்ல.
புரியுது புரியுது, இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த ஸ்கிரீன்ஷாட்டே எதுக்கு கேக்குறேன்னா, அந்த ஸ்கிரீன்ஷாட் இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு ஆன்லைன்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் எழுதி இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷன்ல வந்துட்டு பேமெண்ட் வாங்கிட்டு இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபைல் ரெடி பண்ணி சென்ட் பண்ணோம்னா போதும்.